மொழியில் எழுத்துக்களை சரியாக உச்சரிக்க வேண்டியது அவசியம் இருக்கிறபடியினாலே இந்த காணொளிகளை நான் பதிவு செய்கிறேன். முதலாவதாக தமிழிலே உயிரெழுத்துக்கள் 12, ஆயுத எழுத்து 1, மெய்யெழுத்துக்கள் 18 காணப்படுகிறது. உயிர் எழுத்துக்கள் 12. அ, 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 ஆ, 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 இ, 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 ஈ, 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 உ, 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 ஊ, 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 ஏ, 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 ஐ, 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 ஓ, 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 ஔ, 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 அக், அக், அக். மெய்யெழுத்துக்கள் 18. இக், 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 இங், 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 இச், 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 இஞ், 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 it, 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 இன், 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 இத், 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 இன்னு, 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 இப், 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 இம், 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 ஈ, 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 இர், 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 இல், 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 இவ், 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 இழ்.
இழ், இல், இழ், இல், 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 இர், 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 இன், இன், இன். நாம் உயிர்மெய் எழுத்துக்கள் 18ஐ இப்படி சொல்லலாம். க, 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 ங, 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 ச, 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 ஞ, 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 ட, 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 ண, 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 த, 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 ந, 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 ப, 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 ம, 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 ய, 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 ர, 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 ல, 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 வ, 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 ழ, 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 ள, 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 ர, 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 ந, ந, ந.